Suchitra வந்து துணிஞ்சிட்டாங்கங்க, உண்மையை தான் பேசியிருக்காங்க.
உண்மைன்னு யாருக்கு தெரியாது? இல்ல, இதெல்லாம் பர்சனல் விஷயங்கள் தானே.
அது பப்ளிக் லைஃப்பில் நீங்கள் பாலிட்டிஷியனாவோ நடிகராகவோ வந்தால், இப்போ விஜய் இருக்கிறாரு, விஜயும் சங்கீதாவும் சேர்ந்தானா இல்லையான்னு எல்லாரும் கவலைப்படுறாங்க.
இல்ல, ஆனா எம்ஜிஆர் கூட சில பேர் வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய வதந்திகள்லாம் இருக்குல்ல.
பட்டுக்கோட்டை அது எப்போதும் இருக்கும்.
ஒரு அரசியல் கட்சி இருக்காங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
எந்த இயக்கமும் யாரையும் காப்பாற்றலை. ஏன்னா கட்சியில் உள்ளவங்களையும் காப்பாற்ற முடியல. ஒன்றில் கொக்கைன் இருக்குன்னு அவங்க கேஸ் எடுக்கலாமே, கொக்கைன் எப்படி வருது வருது. ஆனால் அவங்க சொல்லும்போது பெரும் மனிதர்கள் வருவாங்க. நான் சொன்ன மாதிரி கமலஹாசன் வீட்லேயே வெள்ளித்தட்டில் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
என்ன சார் என்னென்னமோ சொல்றீங்க?
அம்மா இதெல்லாம் நடக்குதே. இப்போ நீங்களே இருக்கிறீங்க, நல்ல ஒரு நாலு பெக்கு போட்டுட்டு நைட்டில் இருந்து சிக்கன் சாப்பிட்டு படுத்துருந்தீங்கன்னா எஸ்ஆர்பி டூல்ஸ்லேருந்து மகாபலிபுரம் வர இல்லை. இப்போ
இல்ல, இப்ப அதெல்லாம் சினிமாக்காரங்க மட்டும்தான் பண்றாங்களா?
நீங்கள் போலீஸ் இப்போ ஒன்றும் இல்லை, என் தலைமையில் ஒரு போலீஸ் டீம் கொடுங்க, நான் பிடிச்சிருவேன்.
இல்ல, நம்ம மகாவிஷ்ணு கூட சொல்றாரு, உச்சகட்ட ஞானம்லாம் பேசுறாரு.
அவன் ஒரு மண்டை வரண்டி பையன், இவெல்லாம் புறம்போக்குங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம். பாடகி சின்மயி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கவிப்பேரரசு vairamuthu மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அப்போ வந்து நீங்க நம்ம பேசியிருக்கிறோம் அதை பத்தியெல்லாம். மீண்டும் இப்ப பாடகி சுசித்ரா, அவங்களும் ஒரு பாடகி, அவங்க நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. நிறைய பேர் மேல நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. சினிமா ஃபீல்டில் என்ன நடக்குது, அவங்க பர்சனல் லைஃப்பை பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. மீண்டும் வந்து கவிப்பேரரசு vairamuthu வந்து என்னையும் கூட வீட்டுக்கு வர சொன்னாரு அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் கவிப்பேரரசு vairamuthu சுற்றி ஒரு ஒரு சர்ச்சை, அது எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து chinmayi issue வேறங்க, இப்போ சுசித்ரா பேசுறது வேற அப்படின்னு பார்க்குறேன். அவங்க பேசும்போது அவங்களுடைய ஆர்குமெண்ட் வந்து ரொம்ப கான்ட்ரடிக்ஷனாக இருந்தது. எப்படி அப்படின்னா, அவங்க திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தது, இவரோட சேர்ந்து சுவிட்சர்லாண்டு போய் வந்தது, வைரமுத்தோடு இருந்தது. அப்புறம் கணவன் மனைவியும் திருமணம் ஆன பிறகு காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது. அப்புறம் திடீர்னு வந்து அந்த we do me two இந்த மாதிரி எல்லாம் ஒரு கிளம்புனது அப்படிங்கிறது பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் டோன் இருந்தது. அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பெரிய இது, ஆன்டி தமிழ், ஆன்டி போய vairamuthu அப்படிங்கெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருந்தது. ஒன்று தான் சொல்லி சொல்ல முடியாது. அதில் அது மட்டும் இல்லை, அது ஓ ஸ்ரீவில்லிபுத்தூரில் எங்கேயும் பேசும்போது அவர் வந்து ஆண்டாளை குறை சொல்லி பேசினார் அப்படின்னு கிளப் ஆயிடுச்சு. அது இது சுசித்ரா விஷயத்தில் இவன் மட்டும்தான் நிற்கிறான். அங்கே வந்து எப்படின்னா இப்போ வந்து இதுலேயும் பின்னணி இருக்குது, நம்ம பார்க்கலாம் பேசலாம் அப்படின்ட்டு. அங்கே வந்து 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 அரசியெல்லாம் கலந்து, ஏன்னா காலம் கடந்து அதை வந்து அவங்க பேசுனதுங்கிறது உள்நோக்கம் உடையது, அதுக்கு மற்றவங்கெல்லாம் பேசுனது அது
சுசித்ராவும் பேசுறது காலம் கடந்தது தானே.
இப்போ இல்லை இல்லை இங்கே சுசித்ரா வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க பர்சனலாக வேறு விதமாக அஃபெக்ட் ஆனாங்க. அவங்க அஃபெக்ட் ஆனப்போ பேசலை. இப்போ வந்து இதில் வந்து சில விஷயங்கள் வந்து காலம் கடந்து கூட பேசலாம், எப்போ எடுபடுவோம் அப்படின்னு பேசியிருக்கலாம். இப்போ சுசித்ரா பற்றி பற்றியும் பார்த்தோன்னா எல்லாரையும் இழுத்துட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ கேரளாவில் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டுன்னு வந்து சினிஃபில எல்லாரையுமே உலுக்கிட்டு இருக்கு. இந்த மோகன்லால்லேருந்து பெரிய ஆட்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிக்கப்படுகிறது. அப்புறம் இங்கே வந்து சுசித்ரா வந்து என்னன்னா பர்சனலாகவே லைஃப் வந்து கெட்டு போச்சு. எப்படி கெட்டு போச்சுன்னா, கணவன் வந்து பிரிந்து விட்டார் அப்படிங்கும் போது இவங்க பல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கொக்கைன் பார்ட்டி, குக்கைன் சிண்டிகேட்டு, இப்போ கொக்கைன் ஃபேகின் அகாடமி மாதிரி அப்படிங்கிற கருத்துலலாம் இவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஓப்பன் டைரக்டாக இவங்க ரொம்ப அதிகமாக பேசிட்டாங்க. அதில் vairamuthu மட்டுமே டார்கெட் பண்ணாங்க அவங்க chinmayi. அங்கே அவர் மட்டுமே நின்னார். அப்படிங்கும் போது நம்மெல்லாம் நான்லாம் பேசும்போது என்ன சொன்னேன், இது சினி ஃபீல்டில் போய் பர்பஸ்லி மோட்டிவேட்டடு இந்த அம்மா பேசுறது இதில் வந்து பேஸ்லெஸ் அப்படின்னு. ஏன்னா நான் அந்த துறையை சார்ந்தவன் அல்ல. பொதுவாக கவி பேரரசு ஒரு கவிஞர், தமிழ் கவிஞர், ஒரு அறிமுகங்கிற முறையில் இன்றைக்கி கண்ணதாசனுக்கு பிறகு எழுந்து நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் கவிஞர், தமிழினுடைய அடையாளம் அப்படிங்கிறதுனால நான் vairamuthuவை வந்து லாஜிக்காகவே அந்த ஃபீல்டில் கொலை கொலைகளத்தில் எதுக்கு ஒப்பாரி அப்படின்னு பேசிட்டு, இப்போ டைரக்டர் வந்து நீச்சல் உடையில் வாங்க அப்படின்னா ஹீரோயின் போய் தான் ஆகணும், இல்லைன்னா வெளியில் போயிடணும். அப்படியெல்லாம் டூ ஆர் டைங்கிற மாதிரி உள்ள ஃபீல்டு. அதில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும், நான் என்னுடைய இதை வந்து நான் பாதுகாக்கணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நீங்கள் அங்கே போக வேண்டியதில்லை. அங்கே உள்ள நுழைஞ்சின்னாவே அவன் சாதாரணமாகவே கலோக்கியெல்லாம் நம்ம பேசலை. என்னென்னா இங்கே பெட் லைட் அணைஞ்சாதான் இங்கே ஷெட் லைட் எரியுங்கிறதெல்லாம் சாதாரண கலோக்கியெல்லாம் பொது மட்டங்களில் பேசுறது. இப்போது சுசித்ரா சொல்கிறதுல வந்து என்னென்னா இது பல விஷயங்கள் வருது. அங்கே வந்து கொக்கைனுங்கிறது எப்படி கிடைக்கிது, எப்படி வருது, அதில் ஒன்றும் இல்லை.
நான் கமலஹாசனுக்கு வந்து என்னென்னா வெள்ளி தட்டில் வச்சு கொடுப்பாங்கன்னு ஓப்பனாகவே அங்கங்கே அந்த கார்டன் அந்த ஃபார்ம் ஹவுஸில் நடந்ததுன்னு.
இல்ல இப்ப சுசித்ரா பேசுனதுல உண்மை இருக்குங்கிறீங்களா?
உண்மை இல்லாமல் இருக்க முடியாது. யாரும் மறுத்து அறிக்கை விட்டு பேசலையே, யாருமே பேசலையே. தனுஷு வந்து இது பண்ணுறாரு, என் குடும்பம் என்னுடைய கணவர் அவரோட இருப்பார், தனி ரூமில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா என்ன இம்ப்ளிகேஷன் வருதுன்னா,
இல்ல இதெல்லாம் பர்சனல் விஷயங்கள் தானே. இதை இதை ஏன் பொது வெளிக்கு கொண்டு வராங்க?
அந்த நீங்கள் நீங்கள் பொது விஷயத்தில் வந்துட்டீங்கன்னா பர்சனல் பேசுவாங்கங்க. நீங்கள் பர்சனலாக குடும்பத்தில் உள்ள தனியாக இருக்கான்னு வச்சுங்க.
இது குடும்பத்துல உள்ளது தானே.
இதை இது வந்து குடும்பத்தில் சினிமாங்கிற குடும்பத்தில் நீங்கள் போனீங்கன்னா பப்ளிக்கில் நடித்து, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எம்ஜிஆருக்கு வந்து எப்படின்னா அவர் மக்கள் திலகம், நடிகர் திலகம்ங்கிறது சிவாஜி கணேசன், இவர் மக்கள் திலகம், மக்கள் தலைவராக புரட்சி தலைவரான. எதனால் அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு மாரல் ஃபியரை ஏற்படுத்தினார். குடிக்க மாட்டார், நம்பின பொண்ணை கைவிட மாட்டார் அப்படின்னா ஒரு அறம் இருக்கும் அவர்கிட்ட, ஒரு அறம் சீற்றம் இருக்கும். அப்படி வந்ததுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகள் வந்து அப்படியே இருந்தார். அது மட்டும் இல்லை, அரசியலில் அவர் இறக்குற வரையிலும் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தார். கலைஞர் அதை விட எழுத்தாளர், பேச்சாளர், இயக்கவாதி, துணிச்சலானவர். அவரோட ஒப்பிடும்போது எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகரான தவிர கலைஞரோட வந்து அவருடைய மாபெரும் சாதனையில் அவருடைய பர்சனாலிட்டி நிற்க முடியாதுன்னு வச்சுங்க. ஆனால் அவர் வந்து வரவே முடியாமல் ஒரு கட்டத்தில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் எம்ஜிஆர் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, தேர்தல் நடக்கும்போது நீங்கள் என்னை தேர்ந்தெடுங்கள், நான் எம்ஜிஆர் வந்த பிறகு அவரிடம் இந்த ஆட்சியை ஒப்படைக்கிறேன் அப்படின்லாம் கலைஞர் பேசினார். எதற்காக வந்தீங்கன்னா அவர்கிட்ட மக்கள்கிட்ட ஒரு நற்பண்பு வரணும், ஒழுக்கம் இருக்கணும், இந்த சமூகம் சீரே சீரழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு வறுமையை போக்கணும், கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு பட்டுக்கோட்டை
இல்ல ஆனா எம்ஜிஆர் கூட சில பேர் வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய வதந்திகள்லாம் இருக்குல்ல.
அது எப்போதும் இருக்கும்.
ஆ. இல்ல அததான் சொல்றேன் நானு.
நீங்க நீங்க to err is to err is human being.
ஆ. இப்ப அதையெல்லாம் அதெல்லாம் பொது வெளியில பேச முடியாதுல்ல.
பொது வெளியில வந்து எப்படி நான் அஃபெக்ட் ஆகும் பேசுதான் ஆவாங்க. இப்போ வெளியில இப்போ கண்ணகி போய் குறை முறையிட்டா மதுரையில், எதனால? தன்னுடைய கணவன் வந்து பாதிக்கப்பட்டா அநீதி இழைக்கப்பட்டதுன்னு முறையிடுறான் அத்தாரிட்டி.
இல்ல அப்பப்ப ஒரு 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 விஷயம் வைரல் ஆகுது, அதிகம் பேர் பாக்குறாங்க அப்படின்றதுக்காக எதையோ ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அந்த மாதிரி இருந்ததுன்னா மக்கள் ஆதரவு இருக்காது. நீங்கள் இப்போ நானே வந்து சுசித்ரா இதை நான் நம்பி தான் பார்த்தேன். அதில் வந்து பொய் சொல்றதுக்கு வேலை இல்லை, வெளியில சொல்றது எவனும் துணிச்சல் இல்லை. இப்போ அரசியல்லையும் பல இது நடக்குது, அரசியல்வாதிகளும் பல இது வச்சிருக்கிறான். ஏங்க கலைஞருக்கு வந்து இணை துணைன்னு சொல்லி இன்னை வரணும் போட்டுக்கிட்டு இருக்கான். சீமான் வந்து மிக கடுமையாக வந்து அவரை பற்றி ஒரு பாடலை போட்டு பா பாடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு நாலஞ்சு முறை சீஃப் மினிஸ்டராக உள்ளவருக்கே இந்த கதி அப்படின்னா ஜெயலலிதா பற்றியும் பேசுகிறது தான். சட்டமன்றத்தில் அவங்க படமே வைக்கக்கூடாது, அவங்க கிரிமினல் கன்விக்டடு அப்படின்னு இருக்கு. அப்போ எது இல்லாத, அது மட்டும் இல்லை, சோபன் பாபுவோட இருந்ததெல்லாம் வச்சு பேசியிருக்கிறாங்க. கடைசியில் டாட்டா காட்டினது அந்த இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா,
இல்ல இப்ப அது அதெல்லாம் வச்சு இப்ப செல்வி ஜெயலலிதாவை நம்ம பார்க்க முடியுமா? அரசியல்ல அவங்க என்ன பண்ணாங்க?
நீங்கள் பார்க்கணும், பார்க்குறவங்க எப்போதும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க.
ஆ.
நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து திருமணத்தை பற்றி லவ் பற்றி பேசும்போது அவர் கொஞ்ச நாள் காணாம போயிட்டார், எங்கே போனார் வந்தார் அப்படின்னு என்ன பண்ண எல்லாத்தையுமே துருவி பேசுகின்ற ஒரு கட்டம் வருது. அது பப்ளிக் லைஃப்பில் நீங்கள் பாலிட்டிஷியனாவோ நடிகராகவோ வந்தால், இப்போ விஜய் இருக்கிறாரு, விஜயும் சங்கீதாவும் சேர்ந்தானா இல்லையான்னு எல்லாரும் கவலைப்படுறோம். அவர் இது இந்த கோட்டு வந்து ஒரு நாள் இரவில் வந்து பார்த்தாங்க. இதான் மீடியாவில் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ண, இவனுக்கு சம்மந்தம் இல்லாத விலைவாசி ஏறினத்தை பற்றியோ அல்லது வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றியோ இதை பற்றி இவனு எதுவும் பேசுறதே இல்லை. இவன் பேசுறதெல்லாம் மூன்றாவது விஷயத்தை பேசிக்கிட்டு நீங்கள் இதில் பார்க்கலாம். அப்போ அவங்க சேர்த்தான்னா சேரல என்ன, அது என்ன பற்றி? விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆனால் பர்சனலை பற்றி தான் எழுதிட்டு இருக்கான், அரசியலை பற்றி கேட்குறானா? சரி, கொடி விளக்கு
இல்ல அது யாருடைய தவறுன்னு நினைக்கிறீங்க? அது சமூகத்துடைய தவறா?
இது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த சுசித்ரா பேசினாங்க, அவங்க ஹஸ்பண்டு கேஸ் கொடுத்தாங்க, பிறகு மன்னிப்பு கேட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அக்கௌண்டபிலிட்டி இல்லை. இப்போ எதுவுமே இப்போ நீங்கள் பேசிட்டு இப்போ
அதான் சொல்றேன். இப்ப யார் வேணாலும் எது வேணாலும் யார் மேல வேணாலும் சொல்லலான்ற ஒரு கட்டம் வந்துருச்சு இல்ல?
இதில் அதுதான் என்ன தெரியும்ல, அடிப்படையில் இங்கே ரூல் ஆஃப் லா இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. சட்டத்தின் ஆட்சி எதுவுமே இல்லை. ஏன்னா டிஃபர்மேஷன் கேஸ் போட்டுருவோம், அப்போ மான நஷ்ட வழக்கு போட்டுக்கிட்டெல்லாம் பார்க்கலாம். அவங்க உடனே என்ன பண்ணால் கேஸ் கொடுத்தா உடனே வாங்கிடுறான். இங்கே வந்து எந்த தீர்ப்பும் வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகும் வராது. இது வந்து சோஷியல் சொசைட்டியில் மக்கள் வந்து அப்படி விரும்புகிறாங்க, பேசுகிறாங்க, எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. இப்போது எல்லா பேண்டும் குட்ஸும் கிடக்குது. என்ன இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குட்கா கிடைக்குது, இன்னமும் கொக்கைன் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, டாஸ்மேக்கில் நாற்பத்தையாயிரத்துக்கு விற்கிறாங்கன்னா நாற்பத்தையாயிரம் கோடிக்கு அதே அளவுக்கு வெளியிலையும் போயிட்டுருக்கு, அன்னக்கொண்டடா அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் இந்த எக்கானமியில் பேரல் எக்கானமி இருக்குது. சினிமா வந்து உண்மையிலேயே அது ஒரு சரியான செக்டார் கிடையாதுங்க.
இல்ல இப்ப கவிப்பேரரசு vairamuthu பின்னாடி ஒரு அரசியல் கட்சி இருக்காங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, இதெல்லாம் நடக்கலாமா சரியா அப்படின்ற ஒரு விவாதம் போகுது இல்ல?
வரும்போது அவருக்கு முதல்லையே சின்மயி கேஸ்லேயே அவர் டிஎம்கேல கமிட்டடாக இருந்தார். ஆனால் அவருக்கு ஆதரவு கொடுக்கல அவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் போய் தலையிடுறதில்ல, இது பர்சனல் மேட்ரு அப்படின்ட்டு. இப்போ அவரையே திரும்பவும் வந்து என்ன ஆயிடுச்சு, அவருக்கு பா பாலிடிக்ஸ்லேயும் சரி அல்லது சினி ஃபீல்ட்லேயும் எதிரிகள் நிறையா இருக்கிறாங்க. நேச்சுரலாகவே அது வளர, யார் வரலருந்தாலும் வரும். இப்போ இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் vairamuthu வை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழில் வந்து ஒரு இலக்கியவாதியாக பரிணமிக்கலாமே தவிர இனிமேல் திரைசையில் வந்து அவர் ஒரு பாடலாக வர்றது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு மரபு வழியில் எழுதி பாடல் கீடெல்லாம் வந்து அந்த அளவுக்கு போகலை. நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்ஸ்டார்ட் எந்த ஒன்று இல்லாமே வர்ற மாதிரி வந்துடுச்சுங்க. இப்போ அது மாதிரி இருக்கும்போது அவரை வந்து பொலிட்டிக்கலாகவும் ஒன்றும் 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 ஃபிகர் ஒன்றும் இல்லை. கட்சி சார்ந்து அவர் ஒன்றும் கமிட்டடாக எந்த கட்சிக்கும் போகல. அவர் சார்ந்தவர் டிஎம்கேன்னு பேர்னா தவிர அவர் தனியாக தான் இருக்கிறாரு. அவர் தான் சமாளிக்கணும். அவர் இயக்கத்தில் இருந்தாலும் காப்பாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த இயக்கமும் யாரையும் காப்பாற்றலை. ஏன்னா கட்சியில் உள்ளவங்களையே காப்பாற்ற முடியல. ஒன்றும் இல்லை, செந்தில் பாலாஜி உள்ளே வச்சதை எடுத்துட்டு வர முடியல. என்ன செய்ய முடிஞ்சுது? இப்போ பொன்முடியை என்ன செய்ய முடிஞ்சுது? நீங்கள் இப்போ ஐ பெரியசாமி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. போன கேஸை திருப்பி எடுத்து அரெஸ்ட் பண்ணுறான், இது பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வருது. இதெல்லாம் ஒன்றும் யாரும் பண்ண உள்ள கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஆறு மாதம் வச்சுட்டு வெளியில் வர்றான், இன்னைய வரலாம் எவிடன்ஸ் கொடுக்க முடியல. அவங்க ஒருத்தவங்க அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க, ஒரு ரூபாய் நீ காட்டு லாண்டரிங்கில் நான் வந்து இது மாதிரி மாற்றேன் இல்லீகலாக நான் செய்தேன் ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் ஒன்றும் பிடிக்க முடியல. ஆறு மாதம் கழித்து வெளியில் விட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ஃபோர்ஸிங் அத்தாரிட்டி இருக்குல்ல, அதுவே சரி கிடையாது. சிபிஐயாக இருக்கட்டும், இபியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஊழல் நிறைந்ததாக போய்விட்டது. சட்டத்தின் ஆட்சி இல்லை அப்படிங்கிறது. நீங்கள் ஒன்றும் இல்லை, மாதவிங்கிறவங்கள உடனே அந்த செபியில் அவங்க நாலு புள்ளி ஏழு மூணு கோடி ரூபா வாங்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் முதலே பணம் போட்டிருந்தாங்க அம்பானியுடைய கம்பெனியில், அது ஃபேக்கு ஷெல் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் இல்லை, மொரீஷியஸு பெர்முடாஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு ஹிண்டன்பர்க்கு வெளியிட்டது. இப்போ அதை வி விசாரிக்கணுங்கிறாங்க. எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படி? எதுக்குன்னா இதை விசாரித்து தீர்வு கொண்டுற மாதிரி அமைப்பு இல்லைங்க. அப்போ மாதவி என்ன பண்ணுறாங்க, ரிசைன் பண்ணணும்னு சொல்லி அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லேயும் சரி அல்லது செபியில் செபியில் உள்ளவங்களே போராட்டம் பண்ணாங்க. இப்போ பார்லிமெண்ட்ரி அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் அதை விசாரிக்கணும்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர் மெம்பருங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரில் தலைவர் யாருன்னா வேணுகோபால்னு காங்கிரஸில் உள்ளவங்க. இந்த இருபத்தி ரெண்டில் மீதி பன்னெண்டு பன்ன பன்னெண்டு பேரில் என்ன ஆயிடுன்னா பிஜேபியை சேர்ந்தவங்க ஒம்பது பேர், ஒம்பது பேரில் நாலு காங்கிரஸ், மற்றவங்க இருக்கான். அந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் இதில் இதை விசாரிக்கணும்னா விசாரிக்க முடியல. ஆனால் ஊழல் நடந்திருக்கு செபியில்.
இது வந்து ஹிண்டன்பர்கு சொல்லிட்டான், இதை கண்டுக்கவே இல்லை. அவங்களுக்கு மூணு மடங்கு ஐசிஐசிஐயில் இருந்தவங்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எதற்காக நான் சொன்னேன், இந்த சிஸ்டம் வந்து தோற்றுவிட்டது. அப்போ யார் வேணாலும் எதுவும் பேசலாம், அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்கள தன்னை பாதுகாத்துக்கணும். இப்போ சுசித்ரா பேசுகிறாங்க, ஒன்றில் கொக்கைன் இருக்குன்னு அவங்க கேஸ் எடுக்கலாமே, கொக்கைன் எப்படி வருது வருது. ஆனால் அவங்க சொல்லும்போது பெரும் மனிதர்கள் வருவாங்க. நான் சொன்ன மாதிரி கமலஹாசன் வீட்லேயே வெள்ளித்தட்டில் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க கூட இருந்து எல்லாமே பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க கவர்மெண்ட்ல ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஒரு கட்டத்தில் என்ன, உதயநிதி வந்துட்டு போயிட்டாரு, அவர் இல்லை வந்துட்டு போனார்னு சொல்லி ஒன்றும் இல்லை சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் பார்ட்டிலேயே வந்து இருந்ததை என்னங்கிறத சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே இன்வால்வ்டுங்கும் போது ஒன்றும் பேச முடியல. இப்போ கமலஹாசன்ட்ட இவர் ரஜினிகாந்த் கிட்ட பேசும்போது இந்த ஹேமா கமிட்டியை பற்றி அவர் ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு, இந்த மாதிரி ஹாரஸ்மெண்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு இது வந்து என்னைய பொறுத்த அந்த ஃபீல்டில் பிடிக்கலைன்னா ஒதுக்கிங்க, இல்லைன்னா வந்து இல்லை
இல்ல அது எப்படி, அது அரகன்ஸ்ல அது அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்றது மாதிரி இருக்கு. அது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை இப்போ நீங்கள் பேசுகிற உங்களுக்குள்ள அந்த அரசீற்றம் எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனால் அது உண்மையாக இருக்கிறதுனால பேச முடியல. நீங்கள் நடக்கிறத வந்து பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. நீங்கள் என்ன தீவுன்னா சுசித்ரா சொன்னதை விட்டுவிட்டு என்ன சொல்கிறேன்னு விட்டாம அவங்க இப்படி பேசலாமாங்கிறீங்க. இதுதான் இந்தியன் கல்ச்சரில் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அவன் திருடுவான், அப்படிதான் திருடுவான், அவனை பற்றி பேசாதீங்க. அவன் தொழில் தொழில் செய்வான், ஆனால் அதை பற்றி பேசாதீங்க. அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ மது விலக்கு சொல்லிட்டு வர்றீங்க, எப்படி இருந்தாலும் குடிப்பாங்க குடிப்பான்னு பேசணும்னா ரெட் லைட்டு பாம்பே டெல்லி கல்கட்டாவில் வரைக்கும் ஓப்பன் பண்ணு, தடுக்க முடியாது, அதையும் தடுக்க முடியாது. இப்போ என்ன அது இல்லாமையா இருக்குது? ஸ்டார் ஹோட்டல்லையும் மற்றதுலேயும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ ரெட் லைட்டு நீங்கள் வந்து உடனே வந்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது சார். ஏன் இல்லைன்னா அவன் பாண்டிச்சேரியில் போய் குடிப்பான், காரைக்காலில் போய் குடிப்பான், சாராயத்தை வந்து முழுசாக ஒழிக்க முடியாது, ரைட்டு, அப்போ நீ விட்டுடு. அதான் அந்த காலத்தில் சொல்லுவார் அண்ணாவும் கா காமராஜ் காமராஜ் சொல்லியிருக்காரு, அவன் பணக்காரன் திருந்தானா என்ன பண்ண போகிறான், வெளிநாட்டுக்கு எடுத்துக்க போகிறான், இது அவனை போய் ஏன் திட்டுறீங்க, அவன் நம்ம நாட்டுக்கு தானே அப்படின்னு. அப்போ அண்ணா சொன்னார், திருடுறான்ல அவனையும் விட்டுணும், அவனும் இங்கே தானே வச்சுருப்பான் பணம், திருட மட்டும் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறான், அமெரிக்கா இங்கிலாண்டு ஜெர்மனிக்கா போகிறான் அப்படின்னு அண்ணா கேட்டார். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் லாண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது, அது ஆக்ஷன் எடுக்கிறது, என்ஃபோர்ஸிங் அத்தாரிட்டியே சரி கிடையாது. நீங்கள் ஒரு இதில் பார்க்கலாம் வேடிக்கையாக, ஒரு விலை மாதுவை பிடிச்சி கொண்டு போய் கோர்ட்டில் நிற்பான், பார்த்தா ஜட்ஜி இவ்வளோ இவர் அவ்வளோ பார்த்தா அந்த அம்மாட்ட அந்த ஜட்ஜி போயிருக்காரு. எப்படி ஜட்ஜ்மெண்ட் வரும்?
சினிமா சொல்றீங்களா?
சினிமாவில் உண்மையிலே நடந்த விஷயம் இது, உண்மையிலே ஒன்று நடந்திருக்கு. இவர் இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறாங்க, போலீஸ் சொல்கிறாங்க, இது மாதிரி இருக்காரு, ஜட்ஜு இருக்கிறாரு அப்படின்றதும் சரி அப்படியே வந்துருங்க அப்படின்னு உத்தரவு வந்துன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் சுசித்ரா வந்து துணிஞ்சிட்டாங்கங்க, நல்லா பேசுகிறாங்க, உண்மையை தான் பேசியிருக்காங்க.
உண்மைன்னு யாருக்கு தெரியாது?
நமக்கு தெரியுதுல பார்த்தாவே.
நம்ம நம்ம பார்த்தாவே அனுமந்தராயன் நானா, எப்படா என் பேருனா பார்த்ததுமே தெரியுது நானா. ஏன்னா குரங்கு மாதிரி மூஞ்சி இருக்கு.
பார்த்தா எப்படி சார் தெரியும்?
ம், அதுக்கு சொல்ல வரல, சொல்ற இன்சிடென்ட்ஸு யார் எப்படி என்னென்ன குடிக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும்ல, கோலிவுட்ல தெரியும்ல, கோடம்பாக்கத்தில் உள்ள இப்போ உங்களுக்கே நண்பர் இருக்கான், எனக்கு நண்பர் இருக்கான், எவன் குடிக்காரன் எவன் அவன் கூத்தியா போகிறான் நல்லா தெரியுமே, நம்ம நண்பருக்குள்ளே தெரியுமே.
பார்த்தா எப்படி தெரியும்?
சொல்லும்போது நம்ம சைலண்டாக இருந்துருவோம். அவங்க உண்மையை தானே பேசுகிறாங்க, இதில் நம்ம ஏன்டா தலையிடுவோம் அப்படின்னு. ஏன்னா எல்லாம் சினி ஃபீல்டில் அதான் மது மாது சூது இது மூணும் இருக்கக்கூடியது. ஓல்டஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸு, ப்ராஸ்டிடியூஷனாக இருக்கட்டும் அல்லது லிக்கராக இருக்கட்டும் அந்த கேம்பிளிங்காக இருக்கட்டும், பாரதத்திலே பார்க்குறோமே பொண்டாட்டியை வச்சு விளாண்டுருக்காங்கிற இதை விட என்ன வேண்டியிருக்கு உங்களுக்கு? நீங்கள் பாஞ்சாலியை கொண்டுட்டு வந்து நிறுத்துறோம் அப்படின்னா ஐந்து பேருக்கு மனைவி அழியாத பத்தினின்னு சொன்னான் பாரதத்தில். சூதாட்டத்துக்கு அதை விட வேற என்ன விட? அவ கேட்டான்னு சொல்லுவாங்கல்ல, என்னை இழந்த பிறகு அவர் நாட்டை அவரை இழந்த பிறகு செய்தாரா இல்லைன்னா அதுக்கு முன்னாடி செய்தாரான்னு. ஏன்னா அவன் இழந்துட்ட பிறகு வைக்கிறதுக்கு உரிமை கிடையாது, என் கணவன் இல்லை அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டெல்லாம் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனு ரம்மிங்கு பலாயிரம் கோடி போயிட்டுருக்கு, நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் போயிட்டுருக்கு. அதெல்லாம் தடுக்க முடியலையே. இது எப்படின்னா பொதுமக்களுக்கு சும்மா பாட்சா காட்டுறதுக்கு சில இது நடக்கிறத தவிர இது தனிப்பட்ட முறையில் இது பேசக்கூடாது, இது அது பேசக்கூடாது அப்படின்னா நீங்கள் கட்டின மனைவியிடம் எத்தனையோ வச்சுக்கலாம், அது தனிப்பட்ட முறை கேட்கலாமா? அவர் ஒப்பாட்டி வச்சிருக்காரு இங்கே, அதை வச்சிருக்காரு, அந்த புள்ள சமூக சீரழிவில் இன்னைக்கு அமெரிக்காவில்
சார் தனிப்பட்ட விஷயங்கள வந்து அவங்க அவங்க வச்சுக்கிறாங்க சார். அதுல என்ன?
நீங்கள் குடிச்சிட்டு படுத்தவன்னு ஏன் பேசுவான்? இப்போ நீங்களே இருக்கிறீங்க, நல்ல ஒரு நாலு பெக்கு போட்டுட்டு நைட்டில் இருந்து சிக்கன் சாப்பிட்டு படுத்துருந்தீங்கன்னா ஃபெலிக்ஸை பற்றி அவன் பேசுவான். நீங்கள் வெளியில் போயிட்டு கிட்டு நல்ல ஃப்ரெண்டோட போயிட்டு நல்ல பொம்பளைங்களை அழைச்சிக்கிட்டு ஒரு ஒரு இருபது பேர் உள்ளே பூந்து வெளியில் வந்தீங்கல்ல.
என்ன சார் என்னென்னமோ சொல்றீங்க?
அம்மா இதெல்லாம் நடக்குதே ஈஸியாக. எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ எனக்கு வந்து எனக்கு நான் டீ டோட்டலில் எனக்கு அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒன்றும் கிடையாது. என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஈசிஆரில் வந்து ஒரு நூறு இடம் இருக்குங்கிறாங்க. நிறைய பேர் பேட்டியிலேயே துணிச்சலாக சொல்கிறாங்களே, ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது எல்லாம்.
சரி.
அதில் ஒரு அம்மா பேட்டியே கொடுத்தது, அஞ்சாறு பேர் ஒரு பொண்ணு அழைச்சிட்டு உள்ளே வர்றாங்க. அதெல்லாம் நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ஆர்பி டூல்ஸ்லேருந்து மகாபலிபுரம் வரையிலும்
இல்ல இப்ப அதெல்லாம் சினிமாக்காரங்க மட்டும் தான் பண்றாங்களா?
எல்லாரும் தான் பணக்காரன், எல்லாரும் தான். எத்தனை பேர் வந்து பிடிச்சிட்டு பிளாட்ஃபார்த்தில் ஏறி போலீஸ் பிடிச்சிட்டு எல்லாம் பார்த்தா ஒன்றரை கோடி மூணு கோடி பென்ஸும் அதுவும் ரோல்ஸ் ராயும் பார்த்துவிட்டு பயந்து ஒதுங்கி எத்தனை பேர் போயிட்டு அப்புறம் கேஸ் ஒன்றும் இல்லாமல் போச்சு. நம்ம ஈசிஆரில் நம்ம பார்த்தோம், நிறைய பேர் அதெல்லாம் சாட்டர்டே சண்டே எல்லாருக்கும் தெரியும். அது வந்து என்னென்னா மேல்தட்டு மக்கள் மேல்குடி மக்கள் குடிகாரர்களாக இருப்பார்கள், குடியும் குடுத்தனமாக தனியாக இருப்பார்கள். இதை வந்து நம்ம கேட்டுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்க தவிர இதில் சின்மையும் வந்து இதில் எனக்கு என்ன வேடிக்கைன்னா கொலைகளத்தில் ஒப்பாரி எதுக்குங்கிறது மாதிரி இந்த ஃபீல்டே அப்படி.
இதில் போய் நீங்கள் வந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவாகிறதுல உனக்கு ஒரு தீர்த்தம் எனக்கு ஒரு பட வாய்ப்புன்னு போனால் என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் நம்ம சிஸ்டம் கிடையாது. இப்போ நீங்கள் அமெரிக்காவெல்லாம் போனீங்கன்னா, நான் பாரிஸில் இருந்தேன். பாரிஸில் வந்து போகும்போது என்ன ஆயிடுச்சு, எல்லாம் சுற்றி பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரீட்டில் போய் அந்த இது நிறுத்தினாங்க. நிறுத்தினது எல்லாரும் என்ன பண்ணாங்க, அங்கங்கே போனால் அந்த தெரு ஃபுல்லாக வந்து செக்ஸு ஷாப்ஸுன்னு இருக்குது ரெண்டு சைட்லையும். என்னன்னா செக்ஸு இது, அது brothel centre, red light area. நான் அப்போ தான் பார்த்தேன், இது என்னடான்னா எல்லாம் லைசன்ஸ்டு, எல்லாமே ஓப்பன், டைரக்டு, நேக்கட், ப்ரூட்டல்ங்கிற மாதிரி நடக்குதுங்க. அது அந்த சொசைட்டியில். இங்கே நம்ம சொசைட்டியில் என்ன, டெல்லி, பாம்பே, கல்கட்டா வேறு, நம்ம கற்பில் சிறந்த கண்ணகி இருந்த ஊருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணல. ஆனால் அதை விட இங்கே அதிகமாக நடக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன், கற்பனை பண்ணுறேன். அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன், இது போலித்தனமானது, உண்மைதான் அது.
இல்ல அதெல்லாம் உங்க கற்பனையா கூட இருக்கலாம்.
நீங்கள் போலீஸ் இப்போ ஒன்றும் இல்லை, என் தலைமையில் ஒரு போலீஸ் டீம் கொடுங்க, நான் பிடிச்சிருவேன் எல்லாத்தையும். என்கிட்ட ஒரு ஒரு இருபத்தோரு பெட்டாலியன், நான் என்சிசியில் இருந்திருக்கேன். ஏன் என்னிட்ட ஒரு செக்ஷன் போலீஸ் கொடுக்க சொல்லுங்க, ஒரு இது நல்லா எனக்கு தெரியும், சிபிசிஐடியிலன்னு கொடுத்தோன்னு வச்சுங்க, நான் எல்லாரையும் பிடிச்சிருவேன். பிடிக்க எல்லாம் தெரியும் அவங்களுக்கும். ஏங்க இந்த ஆட்டோ சங்கர் விஷயத்தில் தெரியாதா யார் யார் மாட்டினாங்கன்னு? அதை விடையா உங்களுக்கு வேணும். போலீஸில் டாப்ல இருந்து டா டாப் டு பாட்டம் இருந்தாங்கன்னு ஆட்டோ சங்கர் விஷயத்திலே நீங்கள் பார்த்துக்கலாமே. இந்த சொசைட்டி எப்படி என்னென்ன நடந்திருக்கு அண்டர் கிரவுண்டில், அண்டர் வேர்ல்டில் நடக்குதுன்னு தெரியாதா? ஆட்டோ சங்கர் இந்த கிரிமினல் பிடிக்கும் போது அவன் மட்டும்தான் அவன் உங்களுக்கு வெளியில் காட்டுவான். இப்போ ஒன்றும் இல்லை, சந்தனக்கட்டை வீரப்பனை சொல்லும்போது சீமான் ஒரு கேள்வி கேட்டார், எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, யானை தந்தத்தை திருநாங்கிற, சந்தனக்கட்டையை திருநாங்கிற, இந்த யார்கிட்ட வித்தான், எவன் வாங்கினான், அதை சொல்லுன்னு சொல்லி. இப்போ இங்கேயே கூட சில இது வந்து நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறீங்க, எங்கேருந்து வாங்குறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்கில் கேட்டால் ஆர்டிஐயில் பதில் வரலையே. யார் யார் காய்ச்சறா, யார் யார் விற்கிறா, டிஸ்லரி வச்சிருக்கா அப்படிங்கிறத கொடுங்கன்னு ஆர்டிஐயில் கேட்குறேன்னு சொல்லலையே. ஏன்னா எதுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ஒரு black market economy, black society, ஒரு ஷேடி சொசைட்டி இருக்குது. அதில் தான் வந்து சின்மயி வர்றது, இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம சமூகத்திலே சொன்னது, ஆம்பளை ஆயிரம் செய்வான், பொம்பளை நீ தான் ஒழுங்காக இருக்கணும் அப்படி தான் பேசுவான். இப்போ அது தப்பு தான்.
அது சரின்னு நினைக்கிறீங்களா?
அதனால தானே ஒருவன் ஒருத்தன்னு வந்து இதையே பிஜேபி இவர் ஆர்எஸ்எஸ் எல்லாம் ஏத்தாங்களே அறுபதுகளில், ஒருத்தவனுக்கு ஒருத்தின்னு சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணுறது, நாடாளுமன்றத்தில் பண்ணுறது ஏத்தாங்க. ஏன்னா இங்கே ஒருத்தவனு ஒருத்திங்கிற கான்செப்ட் கிடையாது.
நம்ம கடவுளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஓரளவு எல்லாருமே ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து யார்கிட்ட வள்ளி தெய்வானை அப்படி இப்படி எல்லாம் வந்து தான் ஒன்று சிங்கிள் பர்சனுங்கிறது. ஏன்னா இவன் மனிதனால் உருவாக்கப்பட்டதுனால இவனுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் வைப்பான். இப்போ ஒன்றும் இல்லை, சாமி கும்பிடும்
இல்ல நம்ம மகாவிஷ்ணு கூட சொல்றாரு, உச்சகட்ட ஞானம்லாம் பேசுறாரு.
அவன் ஒரு மண்டை வரண்டி பையங்க. அவனை பற்றி எனக்கு வேடிக்கைலாம் இருக்குது. இப்போ எப்படின்னா, இந்த ரோட்டில் பைத்தியம் போனால் நூறு பேர் தூக்கிட்டே போயிட்டு இருப்பான், கல்ல கல்ல எடுத்து அடிச்சுக்கிட்டு. அவன் இது மாதிரி லூஸ் தனமாக பேசுகிறான்னு. அவன் ஒன்றும் இல்லை, அந்த சங்கர்கிட்ட கண்ணு தெரியாதவர்கிட்ட அவன் ஒரு ஒரு கேள்வி கேட்டால் எனக்கு ரொம்ப புண்ணியம்னா தெரியுமா உனக்கு, ஞானம்னா? இவன் என்னமோ பெரிய வயசானவன், இவன் யாருன்னு தெரியல இவன். இப்போ ஆதிசங்கரர் பேசுகிறாரு, ராமானுஜர் பேசுகிறாரு, மத்தோர் பேசுனாருன்னா அவங்க தத்துவம் இருந்தது. அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு பிலாசபி. இவெல்லாம் புறம்போக்குங்க. நான் அதை தான் நினைப்பேன். இவனெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து இன்டர்வியூ பண்ணி, நீ என்னத்தை படிச்சிருக்க, எதில் உனக்கு ஞானம் இருக்குது அப்படின்னு கேட்காம இவன் வந்து குடுகுடுப்பக்காரன் மாதிரி காலையில் விடிய காலையில் சொல்லிட்டு இருப்பான், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு விடிய காலையில் மார்கழி மாதத்தில் சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரி இவன் இது ஆன்மீகம் இல்லை.
இல்ல அதெல்லாம் ஆன்மீகம் தானே சொல்றாங்க.
புத்தர் ஆன்மீகம், மகாவீரர் ஆன்மீகம், பெரியார் ஆன்மீகம், அம்பேத்கர் ஆன்மீகம். இவங்க போதிது என்ன? நான் ஒண்ணுங்க வித்தியாசம் சொல்றேன் கேளுங்க. பிசிக்கல், நான் பிசிக்கல். பிசிக்கல்னா பிசிக்ஸில் நீங்கள் படிப்பீங்க, கண்ணால் பார்க்கக்கூடியது, தொட்டு உணரக்கூடியது, அது பிசிக்கல். நான் பிசிக்கலாக மனதாலேயே, இதை மெட்டபிசிக்கல் இங்கிலீஷில். இப்போ வந்து அன்பு, நன்கு, இப்படியெல்லாம் வந்து குட்னஸ், எத்திக்ஸ், அறம், இப்படியெல்லாம் திருவள்ளுவர் வந்து ஸ்பிரிச்சுவல் தான். இவன் ஸ்பிரிச்சுவல்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, பத்தாயிரம் பாட்டு பிள்ளையார் பற்றி பாடுறது. இப்போ இவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் நிறைய பாடல்கள் பாடினார், பத்தாயிரம் பாட்டு பாடினார்னு பிள்ளையாரை பற்றி. அவர் அட்ரஸ் இல்லை. இப்போ திருவள்ளுவரை கோட் பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொன்றுக்கும் எல்லாருமே உலகம் முழுவதும் கோட் பண்ணுறோம். அதனால் அது ஆன்மீகங்கிறது இதுதான் ஆன்மீகம். கடவுளை பற்றி பேசினாலும் பேசாட்டாலும் மனிதனோட வர்ச்சூஸ் அறம். அறம்ங்கிறது இங்கிலீஷில் வர்ச்சு, அறம் பொருள் இன்பம்னு. அது மாதிரி மனிதன் அமைதியாக இருப்பதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சொல்லப்படுகின்ற கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அது ஆன்மீகம். இவன் வந்து சம்பந்தம் இல்லாம போன பிறவியில செய்து இவன் யாரு? கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு ப்ரூவ் பண்ணணும். அதனால எவன் வேணாலும் பேசலாம். இது மதத்துல வந்து மடத்துலையோ வெளியில பேசுறோம்னா நம்ம பேசப்படல, கோயில்ல பேசுறோம். இது குழந்தைங்களுக்கு வந்து எப்படின்னா, நெப்போலியன் எப்படி முன்னேறினாரு, விவேகானந்தர் எப்படி போய் நல்ல சிறப்பாக பேசினாரு அப்படின்னு வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் எப்படி கண்டுபிடிச்சாரு, ஐன்ஸ்டீன் எப்படி உருவாகினாரு, இப்படி நம்ம சமூகம் இந்த நாடு முன்னேறுவதற்கு என்னென்ன கண்டுபிடிப்பு வந்தது, அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லணும். அது சொன்னீங்கன்னா மனித குலம் மேலே வரும், வறுமை ஒழியும், வேலையில்லா திண்டாட்டம் போகும். இது மனித குலத்துக்கு முன்னேறுவதற்கு பேசணும். அதுதான் ஆன்மீகம். இவனோ கண்டவன் கண்டதுக்கு அது புத்தர் வந்து புத்தரை பற்றி சொல்லும் போது புத்த மதத்தை பற்றி நான் இதை சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புத்திசம்னு மைய அரசு ஒன்றிய அரசு வெளியிட்டது ஒரு புத்தகம். அதில் அணிந்துரை வந்து இவர் எழுதியிருப்பார், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். அவர் சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, புத்த மதத்தை பற்றி அவர் சொல்லும்போது, புத்தரை பற்றி சொல்லும்போது, he believed in rationality and humanity, not in sanctity or புண்ணியா, இதெல்லாம் கர்மா தர்மா இதெல்லாம் பற்றி பேசுவார். அதனால் அவர் நம்பினது எப்படின்னா, மனித நேயமும் உங்களுக்கு வந்து பகுத்தறிவும் தான் விரும்பினார். அதான் பெரியார் சொன்னார். அதனால் ஒரு மனித குலத்தினுடைய அமைதிக்கு வளர்ச்சிக்கு பேசுகிறது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து.